பேரமைப்பினுடைய பெருமைமிகு நிர்வாகிகள் அனைவரும் இந்த மேடைக்கு முன்புறமாக மேடைக்கு முன்புறமாக தலைவருக்கு பின்னால் அனைவரும் அணிவகுத்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அருகிலே வலதுபுறமும் இடதுபுறமும் அமர்ந்திருக்கின்ற நமது பேரமைப்பினுடைய தோழர்கள் அனைவரும் எழுந்திருத்து முன்னால் முன்னால் வரிசையாக
ரவுடிகளிடம் கைகோர்க்காதே. காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறை,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தமிழக அரசே தடுத்து நிறுத்து,
தமிழக அரசே தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தமிழக அரசே தடுத்து நிறுத்து, கொலை கொள்ளையை தடுத்து நிறுத்து,
தமிழக அரசே தடுத்து நிறுத்து, கொலை கொள்ளையை தடுத்து நிறுத்து,
கொலை கொள்ளையை தடுத்து நிறுத்து,
கொலை கொள்ளையை தடுத்து நிறுத்து,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வணிகர்களின் பாதுகாவலர் ஏ எம் விக்ரமராஜா தலைமையில் ஒன்றுபடுவோம், வென்றுபடுவோம், வென்று காட்டுவோம்,
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்,
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்,
வென்று காட்டுவோம், வென்று
பேரமைப்பின் பெருமை மிகு தலைவர்
பேரமைப்பின் பெருமை
ஏ எம் விக்ரமராஜா தலைமையில் வென்று காட்டுவோம்.
விக்ரமராஜா தலைமையில் வென்று காட்டுவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அருமையான ஏ எம் விக்ரமராஜா உள்ளிட்ட அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மாநில நிர்வாகிகளுக்கும், சங்க நிர்வாகிகளுக்கும், சங்க உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய தென்சென்னை மாவட்டம் சார்பாக நன்றி கலந்த முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
சங்கத்திலே ஒரு தனிநபருக்கு ஏற்பட்ட இழப்பாக இதை நினைக்காமல் நமது பேரவையுடைய தலைவர் தனது சகோதரர்கள் ஒருவர் பாதிக்கப்பட்டதை மாநில தங்கத்தை கொள்ளையடிக்கப்பட்டதற்கு தானே நேராக பாதிக்கப்பட்டதை போல இந்த பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நமது மாநில தலைவர் தென்பாண்டி சிங்கம் அவர்கள் இங்கே வந்திருந்து இதை நடத்தி தர இருக்கின்றார்கள். அதற்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. இதில் ஒரே ஒரு விஷயம் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், இது காவல்துறையை எதிர்த்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவில்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு இருபது ஆண்டு காலம்
கே எம் விக்ரம் ராஜாவுக்கும் திரு ஜோதிலிங்கம் அவர்களுக்கும் என்னோட என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.
தலைவர் எல்லா தலைவரும் சொன்ன மாதிரி.
அப்படியே நின்று ஆர்ப்பாட்டம், யாரும் கலைய வேண்டாம். அப்படியே, ஏன்னா நம்முடைய கட்டுப்பாடுகள் இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களும் மற்ற அமைப்புகளோடு பேசுகின்ற பொழுது பேரமைப்பு மாதிரி கட்டுப்பாடு யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற சொல்லக்கூடிய வாசகத்தை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். அதே போன்று காவல்துறை நண்பர்கள்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். சீதாராமை கொலை செய்த கொள்ளையர்களை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். சீதாராமை கொலை செய்த கொள்ளையர்களை கண்டிக்கிறோம், கொலையாளிகளை கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையை நடவடிக்கை எடு, காவல்துறையை நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கயவர் கூட்டத்தை கைது செய், கைது செய், கைது செய், காவல்துறையை கைது செய், கயவர் கூட்டத்தை கைது செய்.